Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo பொறுத்தளவுல பவித்ரா ராணவ் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை வர மாதிரி காட்டியிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ராணவ பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தன்னை ஒரு இன்னசென்டாவும் நல்லவனாவும் காட்டிக்கிட்டாரு. ஆனா என்ன பொறுத்தளவுல ராணவ பார்க்கும்போது எனக்கு அப்படிலாம் ஃபீல் ஆகவே இல்லைங்க. சௌந்தர்யா எப்படி தன்னை ஒரு இன்னசென்டா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில வேலைகளை வாண்டடா பண்றாங்களோ அதே மாதிரி தான் பல இடங்கள்ல ராணவும் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. நானுமே முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன். அதாவது ராணவோட ஃபீமேல் வெர்ஷன் தான் சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட மேல் வெர்ஷன் தான் ராணவ். இந்த இடத்துல ராணவ் வந்து பவித்ரா நான் உங்ககிட்ட விளையாட்டுக்காக பண்ணது எல்லாமே உங்களை டார்ச்சர் பண்ற மாதிரி போயிருக்குது, நான் உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தானே உங்களை கலாய்ச்சேன் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா கிட்ட ஒரு ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் பண்றாரு. அந்த இடத்துல பவித்ரா ஒண்ணுதான் சொல்றாங்க, நான் பெர்மிஷன் கொடுத்து தான் நீங்க எல்லாமே பண்ணீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா இனிமேல் பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொன்ன பிறகும் நீங்க தொடர்ந்து அதை தானே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ரா கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல ராணுவ பொறுத்தளவுல கொஞ்சம் கோவமா கத்தி பேசுறாரு. அதாவது நீங்க ஃபன்னா தானே எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு தான் பண்ணேன், நானுமே அதை ஃபன்னா தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கத்தி பேசுறாரு. அந்த இடத்துல பவித்ரா ஒண்ணுதான் சொல்றாங்க, நீங்க கைத்தட்டல் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பல இடங்கள்ல நீங்க டவுன் பண்ண மாதிரி தெரிஞ்சு, அதனாலதான் நீங்க என்கிட்ட இப்படி நடந்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை நான் வார்ன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அதுக்கும் ராணவ் வந்து நான் வந்து உங்களை மட்டும் நோண்டல, Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே நோண்ட தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளும் அதை தானங்க சொல்றோம், இன்னசென்டா இருக்கிறவன் வேணும்னே ஒரு பிரச்சனையை வாண்டடா கிரியேட் பண்ண மாட்டான். சௌந்தர்யாவா இருக்கட்டும் ராணவா இருக்கட்டும், அவங்கள பொறுத்தளவு நம்ம இப்படிதான் நம்மளை காட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வெளியவே தெரிஞ்சவங்க தான். இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள ராணவ் வந்து சௌந்தர்யாவை தெரியாதுன்னு சொல்றான், சௌந்தர்யா வந்து ராணவ தெரியாதுன்னு சொன்னாங்க. இப்படிதான் அவங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ராணவ் திரும்ப திரும்ப நான் உங்ககிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கல, எல்லாருக்கிட்டையுமே இப்படிதான் நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு பவித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, ஆனா நீ செஞ்சது எல்லாத்தையுமே நியாயப்படுத்திக்கிட்டே இருக்காத, தப்பு பண்ண அப்படின்னா ஆமா நான் தான் தப்பு பண்ணேன் அப்படிங்கறத ஒத்துக்க அப்படிங்கிற மாதிரி பவித்ரா கோவப்படுறாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ராணவ் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோக்கு கீழேயும் நிறைய பேர் வந்து இப்ப கமெண்ட் போட தொடங்குவீங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல ராணவ் வந்து நல்லவன்லாம் கிடையாது, நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, வீக்கெண்ட் எபிசோட்ல கூட எனக்கு பேச வராது, பேச தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே இன்னசென்டா நடிச்சார்ல. இவர் வந்து வக்கீலுக்கு படிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது பேச தெரியாதுன்னு சொன்னா எவங்க நம்ப முடியும்? அட்வொகேட்டுக்கு படிச்சவன் பேச தெரியாம இருப்பானாங்க? என்னங்க பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரியே நேத்து ஜாக்லின் எவிட்டார நேரங்கள்ல ஜெஃப்ரியா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் படு கேவலமா நடந்துகிட்டானுங்க. இவனுக்கு கூட சேர்ந்துகிட்டு ராணவா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், ஜாக்லினோட வெளியேற்றத்தை கேலி கிண்டல் பண்ணும் போதே இவனுங்க யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு. என்ன பொறுத்தளவுல ராணவ் வந்து போலியா தான் இன்னசென்டா நடிக்கிறாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல பவித்ரா ராணவுக்கு தரமான செருப்படி கொடுக்குறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரியே இந்த சீசனை பொறுத்தளவுல கடைசி கட்டத்தை நெருங்கிருச்சு. முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் அவருக்கு தொடர்ந்து ஓட்டுகள் போட்டுக்கிட்டே இருங்க. நிறைய பேர் வந்து முத்துவுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் கிடைக்காது, முத்துக்குமரன் ரசிகர்கள் ஏமாற போறாங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் உங்களை திசை திருப்புறதுக்கு தான். அதாவது அந்த பயத்திலையும் பதட்டத்திலையும் நீங்க ஓட்டு போட மாட்டீங்க, உங்களோட கவனம் சிதறும் அப்படிங்கிறதுக்காக தான் சௌந்தர்யாவோட பி ஆர் தற்குறிகள் வந்து இப்படிலாம் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் நம்பாதீங்க. Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல எத்தனை அன்ஃபேர் Eviction நடந்தாலும் டைட்டில பொறுத்தளவுல மக்கள் யாருக்கு அதிகமா ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு தான் இத்தனை சீசனா கொடுத்திருக்காங்க. இந்த சீசன்லயும் அதுதான் நடக்கும். அதனால முத்துக்குமரன் ஆதரவாளர்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் ஜெயிக்கணும்னு நினைச்சா மட்டும் போதாது, ஓட்டுகளை மறக்காம க்ளோஸ் ஆற வரைக்கும் போடுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.